அபிநய சரஸ்வதி கன்னடத்து பைங்கிளி என்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நடிகை சரோஜாதேவி எண்பத்தி ஏழு வயதில் உடல்நலக்குறைவால் காலமாகி இருக்கிறார். கர்நாடகத்தில் பிறந்து கன்னட சினிமாவில் அறிமுகமாகிய சரோஜாதேவி தமிழ் திரையுலகில் ஒரு சகாப்தமாக விளங்கியுள்ளார். நடிப்பாலும் நளினமான நடனத்தாலும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட சரோஜாதேவியின் திரைப்பயணம் குறித்த ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
நீங்களும் ஒரு அரசு ஊழியராக உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய உங்கள் வழிகாட்டியாய் the Mount Study Centre, Tiruvallur.
Training program for U P S C, T N P S C, T N U S R B, T E T, R R B, S S C and Banking.
Karnataka மாநிலம் பெங்களூருவை சேர்ந்த பைரப்பா ருத்ரம்மா தம்பதிக்கு நான்காவது மகளாக பிறந்த சரோஜாதேவியின் இயற்பெயர் ராதா தேவியாகும். காவல்துறையில் பணியாற்றிய தந்தை பைரப்பா திரைத்துறையை தேர்வு செய்து கொள்ள மகளை ஊக்குவிக்கவே ராதாதேவி என்ற பெயரை சினிமாவிற்காக சரோஜாதேவி என்று மாற்றிக்கொண்டார். கொன்னப்ப பாகவதர் தயாரித்து மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு இந்திய திரையுலகில் சரோஜாதேவி அறிமுகமானார். முதல் படமே வெற்றியை தேடித்தர ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் ஜெமினி கணேசன் நடித்த திருமணம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்தார் சரோஜாதேவி. அதே ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான நாடோடி மன்னன் திரைப்படம் மூலம் புகழ்பெற்ற சரோஜாதேவி தொடர்ந்து M G R, Sivaji, Gemini Ganesan, S S Rajendran, Muthuraman, A V M Rajan உள்ளிட்ட ஜாம்பவான்களுடன் பல்வேறு படங்களில் இணைந்து நடித்துள்ளார். தமிழில் அறிமுகமாகி கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்த சரோஜாதேவி பல்வேறு வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். எம்ஜிஆருடன் இருபத்து ஆறு படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் இருபத்தி இரண்டு படங்களிலும் சரோஜாதேவி இணைந்து நடித்துள்ளார். அதில் பெரும்பாலான படங்கள் மாபெரும் வெற்றியை தேடித் தந்துள்ளது. எம்ஜிஆருடன் நாடோடி மன்னன், எங்கள் வீட்டு பிள்ளை, அன்பேவா, அரச கட்டளை உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் சரோஜாதேவிக்கு பெரும் புகழை தேடி தந்தது. அதிலும் குறிப்பாக அன்பேவா திரைப்படத்தில் சரோஜாதேவி பாடும் லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் தக்கதிமிதா என்ற வரிகளும் அவரது நளினமும் எப்பொழுதும் ரசிகர்களின் நினைவில் இருக்கும்.
இதேபோல் சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடித்த தங்கமலை ரகசியம், சபாஷ் மீனா, பாகப்பிரிவினை, பாலும் பழமும், பார்த்தால் பசி தீரும், புதிய பறவை, ஆலயமணி உள்ளிட்ட படங்கள் ரசிகர்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்தவையாக உள்ளன. நடிப்பாலும் நடனத்தாலும் அபிநய சரஸ்வதி கன்னடத்து பைங்கிளி என்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்டார் சரோஜாதேவி. கே ஆர் விஜயா, ஜெயலலிதா வருகைக்கு பின் சரோஜாதேவிக்கு வாய்ப்புகள் குறைந்தாலும் பின் நாட்களில் அவர் பல்வேறு படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். அந்த வகையில் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான பொன்மனச்செல்வன் திரைப்படம், விஜய் நடிப்பில் ஒன்ஸ் மோர், சூர்யாவின் ஆதவன் உள்ளிட்ட படங்களில் சரோஜாதேவி நடித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் பொறியியலாளர் ஸ்ரீ ஹர்ஷா என்பவரை சரோஜாதேவி திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமண வாழ்க்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் கணவர் இறக்கும் வரை நீடித்தது. சரோஜாதேவியின் திரைத்துறை சாதனைகளை போற்றிடும் வகையில் மத்திய அரசு அவருக்கு பத்மபூஷன், பத்மஸ்ரீ மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்கி கௌரவித்துள்ளது. இதேபோல் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கர்நாடக அரசுகளின் விருதுகளையும் வாங்கி குவித்துள்ள சரோஜாதேவிற்கு பிலிம்பேர் உள்ளிட்ட தனியார் துறைகளின் விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் ஆண்டு கர்நாடக அரசு சார்பில் அபிநய சரஸ்வதி என்ற சிறப்பு பெயர் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கன்னடத்து பைங்கிளியின் உயிர் காற்றோடு கரைந்து விட்டாலும் ரசிகர்கள் நெஞ்சில் என்றும் நீங்கா இடம் பிடித்திருப்பார் சரோஜாதேவி.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
நீங்களும் ஒரு அரசு ஊழியராக உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய உங்கள் வழிகாட்டியாய் the Mount Study Centre, Tiruvallur.
Training program for U P S C, T N P S C, T N U S R B, T E T, R R B, S S C and Banking.